பதிலடி சது பந்து சரவெடி அண்ணா பண்ணும் அதிரடி. பாத்தி யாரு?
சரி சரி சேர இழுக்க வேணான்னு சொல்லுங்க. வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதியின் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் தொகுதி வாரியாக இன்றைக்கு சந்திக்கிறோம். குறிப்பாக இப்போ ராமநாதபுரம் தொகுதினா அதில் உள்ள ஒன்றிய செயலாளர்கள், பேரூராட்சி, நகராட்சி செயலாளர்களை, அங்கே உள்ள மற்ற மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், மாநில அணி சேர்ந்த நிர்வாகிகளை தொகுதி வாரியாக முதல் கட்டமாக சந்திக்கிறோம். அடுத்த கட்டமாக அடுத்த மாதத்திலிருந்து ஒவ்வொரு தொகுதியிலுமே செயல் வீரர்கள் கூட்டம், கிளை செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், கிளை கழக நிர்வாகிகள், வார்டு செயலாளர்கள், நிர்வாகிகள் என அனைத்து நிர்வாகிகளையும் சந்திக்கின்ற கூட்டம் அடுத்த மாதத்திலிருந்து நடைபெறும். இது வருகின்ற இருபத்தி ஆறு தேர்தலுக்கான தேர்தல் பணிகளை முடுக்கி விடுவதற்கான கூட்டங்கள் தான்.
தற்பொழுது உள்ள அரசியல் சூழ்நிலை, அரசியல் களம் எப்படி சார் இருக்கும்?
என்ன தற்போது உள்ள அரசியல் சூழல்
இல்லை, கடந்த வாரம் வரைக்கும் பாஜகவோட ஒரு ஒரு கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. இந்த வாரம் மாறி மாறி போய் சந்திச்சுட்டு வந்துகிட்டு இருக்காங்க.
இந்த வாரம்?
மாறி மாறி போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. எடப்பாடி போனாரு, இப்ப நேற்று செங்கோட்டையன் போயிருக்கிறாரு.
ஆ சரி,
ஆனா கூட்டணி பற்றிய முடிவை அமித்ஷா அறிவிப்புன்னு சொல்றாரு.
ஆமாம் சரி. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காருன்னா அவர் எதையும் ஆழ்ந்து சிந்தித்து யோசித்து தான் சொல்லக்கூடியவர். அதனால பொறுத்து பாருங்கிற எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
இபிஎஸ்சியும் ஓபிஎஸ்சியும் உருவாக்குனவங்க சசிகலா அம்மையார். ஆளுமை தன்மை பெற்று இருந்தாங்க. அவங்க தலைமையின் கீழ் இணைந்து தேர்தல் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எங்களை பொறுத்த வரைக்கும் யார் தலைமை, யார் ஒன்று யார் ரெண்டுங்கிறது பிரச்சனை இல்லை. அம்மாவுடைய தொண்டர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் அனைவரும் ஓரணியில் திரண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெறுவது மூலம், தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பெறுவது மூலம் தீய சக்தி திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு சிறப்பான ஒரு முடிவாக இருக்கும். அதுபோல தமிழ்நாட்டில் உள்ள பிற கட்சிகள், எந்தெந்த கட்சிகள் எல்லாம் திமுகவின் ஆட்சி தவறான ஆட்சி, இங்கு மக்கள் விரோத ஆட்சி, தேர்தல் வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சி, இந்த ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் என்று மனநிலையில் உள்ள அனைத்து கட்சிகளுமே எங்கள் கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு.
நேற்று வெளியிட்ட கருத்து கணிப்புல திமுகவுக்கு தான் மீண்டும் வாய்ப்பு, ரெண்டாம் இடத்துல தமிழக வெற்றி கழகத்துக்கான வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்களே.
அது கருத்து கணிப்புகள் சொல்லியிருக்கலாம். மக்களுடைய கருத்து கணிப்பு என்னங்கிறது இருபத்தி ஆறு மே மாதத்தில் தெரிஞ்சிருக்கணும்.
தமிழக வெற்றி கழக தலைவர் சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு எதிரி திமுகவுக்கு எங்களுக்குள்ள போட்டி தான், திமுகவுக்கு எங்களுக்கு தான் போட்டின்னு சொல்லியிருக்காங்க பிற கட்சி.
அது அவருடைய ஆசையை விருப்பத்தை சொல்லியிருக்காங்க அந்த கட்சி. உண்மையான மாற்று தேசிய ஜனநாயக கூட்டணி தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் மேலும் வலுப்பெற்று திமுகவுக்கு மாற்றாக தமிழ்நாட்டில் ஒரு நல்ல சிறந்த நிர்வாகம் கூடிய ஆட்சியை, மக்கள் விரும்புகின்ற ஆட்சியை தரக்கூடிய ஆட்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும்.
ஒருவேளை பாஜக கூட்டணியில வந்து அதிமுக இடம்பெற்றா உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
யூகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல வேணாம், வெயிட் பண்ணுங்க, பார்ப்போம்.
இல்ல, அவர் கூட்டணி முடிவாயிடுச்சு, இறுதி நிலை எட்டின்னு சொல்லி amit shah சொல்லியிருக்காரு.
அதான் சார், இது இல்லை, அதான் சொல்றேன். திரு amit shah அவர்கள் அதை யோசித்து பேசக்கூடியவர், அவர் சொல்லியிருக்காரு, பொறுத்திருங்கள் பார்க்கலாம். எல்லாம்
annamalai கூட இன்னைக்கு பிரஸ் மீட்ல அதான் சொல்லியிருக்காரு, உறுதி செய்யப்பட்ட ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாங்க, இதெல்லாம் அபிஷியலா இது வந்ததுக்கு அப்புறம் நம்ம கருத்தை சொல்லுவோமே, அது வரைக்கும் அவசரப்படு.
இல்லை சார், செங்கோட்டையனுக்கு திடீர்னு ஒய் பிரிவு பாதுகாப்பு சொல்லியிருக்காங்களே சார், அதை பற்றி கருத்து.
இருக்கு அவருக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கலாம், அதனால அவருக்கு ஓய் பாதுகாப்பு கொடுக்கப்படும் என்று நம்புகிறேன்.
செங்கோட்டையனை செங்கோட்டையனை வச்சு ஒருங்கிணைந்த அதிமுக உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்களே, அது சம்பந்தம் நீங்க என்ன சொல்றீங்க?
இதெல்லாம் காற்றில் உள்ள செய்திகள் தானே, அதுக்கெல்லாம் நம்ம போய் யூகத்துக்கும் இந்த மாதிரி வதந்திகளுக்கும் செய்திகளுக்கும் பதில் சொல்ல முடியாது.
ஒருவேளை தமிழ்நாட்டில் வர தேர்தலில் மூன்று அணி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கா சார்? இப்ப தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டின்னு சொல்றாரு, சீமான் யாரோடையும் கூட்டணியில நான் தனித்து போட்டு விடுவாங்கிறாரு. ஒருவேளை திமுக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி, மூன்று கூட்டணி அமைப்பு.
அத கொஞ்ச நாள் பொறுங்க, இதெல்லாம் எப்படி கூட்டணிகள் வருதுன்னு பார்த்துட்டு அப்புறம் பேசிக்குவோம். இப்ப முன்னாடியே நம்ம ஜோசியெல்லாம் பேச வேணாம் அதை பத்தி.
ஓகே சார். அம்மா மூணு மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வளர்ச்சிகள் எப்படி சார் இருக்கு? கிளைகள்லாம் வலுவா அமைச்சிருக்கீங்களா?
எங்க இயக்கம் எத்தனையோ பின்னடைவுகளையும் தாண்டி தொண்டர்கள் உறுதியுடன் இருக்கின்ற இயக்கமாக செயல்படுகின்ற இயக்கமாக இருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் எங்களது கட்டமைப்பு வலுவாக உள்ளது. அதை இன்னும் வலுப்படுத்துவோம். இந்த சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு முக்கியமான சக்தி என்பதை அனைவரும் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு உணர்வார்கள்.
இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமையும் சொல்றீங்க. அப்ப பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து இந்த சார் நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியோட ஆதரவு தான் ஆட்சி அமைப்போம்னு. இப்ப யார் தலைமையில அந்த
அது அந்த நேரத்தில் முடிவு பண்ணிக்கோ. முதல்ல கூட்டணியெல்லாம் உறுதி பெறட்டா, அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம்ல. இன்னும் அல்ல, அதாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
இல்ல இப்ப சொன்னீங்க தேசிய
கூட்டணி கட்சிகள்லாம் இன்னும் எங்கள் கூட்டணி பலப்படணும்னு சொல்கிறேன். அது அந்த நேரத்தில் எல்லாம் கூடி அதை வந்து ஒரு நல்ல, நீங்களெல்லாம் ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கேன், நீங்கள்லாம் ஏற்றுக்கொள்கிற மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்கிற மாதிரி தகுதியான ஒருவரை வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி அறிவிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா
திமுக மீது மக்கள் அதிருப்தி உள்ளதாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட எல்லா தலைவரும் சொல்றாங்க. உங்க கருத்து
திமுக மீது மக்கள் மிகவும் வெறுப்பான மனநிலையில் இருக்காங்க. அதை ஆட்சி முடிவு கொண்டு வரணுங்கிற மனநிலையில் இருக்காங்க. அதுக்கு சரியான மாற்று சக்தி எங்களது கூட்டணி தான் என்பதை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்றேன். அதான் அதுக்கான பதில்.
அதுக்கு ஆளுமை தன்மை பெற்ற சசிகலா அம்மா எல்லாரும் ஏன் ஏத்துக்கிறீங்க?
யார் ஏத்துக்கல?
எல்லாரையும் உருவாக்குனாங்க,
அது நீங்க அண்ணா திமுக அவங்க எந்த கட்சியிலேருந்து நீக்கப்பட்டாங்களோ அந்த கட்சியை சேர்ந்த தலைவர்களை நிர்வாகிகளை கேளுங்க.
எல்லாரையும் அமைச்சராக்குனாங்க, உருவாக்குனாங்க, பேசிக்கிறாங்க.
நீங்க பேசிக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க, அப்படி தெரிகிறது, இப்படி செய்தி வருகிறதுங்கிறத வச்சுட்டு நம்ம பதில் சொல்லக்கூடாது. நீங்க இந்த கேள்வியெல்லாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை விட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்தவங்கள்ட்ட கேட்கறது தான் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
தங்கம் விலை
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு முதலமைச்சர் சொல்றாங்க. உங்களோட
அவங்க வீட்டை சுற்றி சரியா இருக்கு, அவங்க தெருவில் அவங்க குடும்பத்துக்கு ஒட்டியும். மற்றபடி தமிழ்நாட்டில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கூலிப்படைகள் இன்றைக்கு இளைஞர்கள் எல்லாம் போதை அடிமையாகி கூலிப்படைகளாக மாறி வர்றாங்க. அன்னைக்கு கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி இங்கே ராமநாதபுரத்தில் ஏதோ ஒரு திடுக்கிடும் தகவல்லாம் பார்த்தோம். இது டெய்லி டிவியாக இருக்கட்டும், பத்திரிகையாக இருக்கட்டும், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, அது பால்வாடி பள்ளிக்கு செல்கிற சிறுமிகள்லேருந்து மூதாட்டிகள் வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. விலைவாசி எங்கேயோ உயர்ந்து இருக்கு. டாஸ்மாக் வரை இன்றைக்கு ஊழல் புரையோடி போயிருக்கு. மக்களில் வரிப்பணம் எல்லாம் இன்றைய காற்றில் பறக்குது. பழனிசாமியை தாண்டி பழனிசாமியை விட ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்று வருகிறது.
திமுக தலைமை திமுக உடைய ஆட்சியில வந்து அரசு ஊழியர்கள், இந்த பகுதி நேர ஆசிரியர்கள், அது மாதிரி இந்த கல்ல காலேஜில் பயன் பயன்படுத்தக்கூடிய இந்த கௌரவ உரையாளர்கள்லாம் தொடர்ந்து வந்து அவங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டு வாங்கியிருக்காங்க. நீ தீர்ப்பையும் வந்து திமுக அரசு மதிக்க மாட்டேங்குது. அரசு ஊழியர்களுக்கு அந்த ஓய்வூதியத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
சொல்றாங்கல்ல, அரசாங்கம் நீதிமன்ற தீர்ப்புகளை கூட கிடப்பில் போடுறாங்க. இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களுமே சாலையில் இறங்கி போராடுகின்ற நிலைமை. தேர்தல் வாக்குறுதியில சொன்னதெல்லாம் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வர்றாங்க. இன்னைக்கு விவசாயிகளாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லாமல், இதுபோல அனைத்து தரப்பு மக்களுமே இன்றைக்கு இந்த ஆட்சியில சொல்லப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் மிகவும் கோபத்தில் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் தீர்வு இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் உறுதியாக தமிழ்நாட்டு மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள்.
சார், இப்போ தேசிய ஊரக திட்டத்திற்கு நிதி கொடுக்கல, கல்வித்துறைக்கு நிதி கொடுக்கலன்னு சொல்லி மத்திய அரசு மீது கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க திமுக. ஆனா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நீங்க ஒன்றும் பண்ணல.
திமுக நடத்திருக்காங்க.
திமுக நடத்துறாங்க, நாங்க அதுக்கு நடத்துறோங்கிறீங்களா? திமுக திசை இந்த இந்த ஆட்சி இல்லைங்க இல்லைங்க நீங்க இல்ல இல்ல இல்லைங்க இல்ல இல்ல நீங்க சொல்றது கரெக்டு.
இல்ல, இது ஊரடங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானதானே சார்? இல்ல, தேசிய ஊரக திட்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது, கல்விங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது.
திமுக போராட்டம் நடத்துறப்ப திசை திருப்புவதற்கான போராட்டங்கள், இந்த ஆட்சியின் அவலங்களை திசை திருப்புவதற்காக தான் அது மும்மொழி கொள்கையா இருக்கட்டும், இந்த எந்த ஒரு இது நம்ம டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், இது போல எல்லாவற்றிலையும் ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் அவங்க பண்றாங்க. அது மாதிரி மத்திய அரசு நிதியமைச்சர் கிளியரா சொல்லியிருக்காங்க, கடந்த ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினாலு வரைக்கும் இருந்த திமுக கூட்டணி இருந்த காங்கிரஸ் ஆட்சியில தமிழ்நாட்டிற்கு வந்த நிதியை விட modi அவர்கள் ஆட்சியில இந்த கடந்த பத்து ஆண்டுகள்ல எவ்வளவு நிதி கொடுத்திருக்கோ அதை விட மூன்று மடங்கு நான்கு மடங்கு அதிகமாக தான் தந்திருக்கோம்னு புள்ளி விவரங்களோட அவங்க வெளியிட்டிருக்காங்க. அது மாதிரி இந்த இந்த ஒரு நாள் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் எதனால ஏற்கனவே கொடுத்த ஃபண்டெல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னு அன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காங்க. எதனால கொடுக்கல, என்ன காரணம் என்ன என்பதை நீங்க முதலமைச்சர்கிட்ட விரிவா சொல்ல சொல்லுங்க. அதுல அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த சப்ஜெக்டே அதுல உண்மைத்தன்மையை பார்த்துட்டு தான் நம்ம எதையுமே முடிவெடுக்க முடியும்.
ஆனா காங்கிரஸ் ஆட்சியை விட பிஜேபி ஆட்சியில தங்க விலை உயர்ந்துருச்சு சார். காங்கிரஸ் ஆட்சியை விட பிஜேபி ஆட்சியில பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்துருச்சு சார். அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அறுபத்தி ஏழுல இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தப்ப நாற்பத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழுலாம் காங்கிரஸ் ஆட்சி தான் இருந்துச்சு. அப்ப அப்ப அது அப்ப இருந்த ஆட்சியிலே திருப்பி ரெண்டாயிரத்தி நாலு பதினாலுல காங்கிரஸ் ஆட்சியில நீங்க சொல்ற தங்க விலை எப்படி உயர்ந்திருந்துச்சுங்கிறத நீங்க பாருங்க. அதனால தங்க இந்த மக்கள் தொகை அதிகமாகுது, மக்கள் தேவை அதிகமாகிறப்ப எல்லா விலைவாசி எல்லா பொருட்கள் விலையும் உயர்ந்துட்டு தான் இருக்கு. இப்போ நம்ம ஏரியாலேயே ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு நூறுரூவா இருந்தது, இன்னைக்கு ஆயிரம் ஐயாயிரம்னு போயிருக்கு. அதனால எல்லா விலையேற்றம்ங்கிறது எல்லா பொருட்களும் இருக்கும். அதில் சில பொருட்கள் ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்களை பாதிக்கும்.
இப்போ ஒருங்கிணைந்த அதிமுகங்கிறது உங்களுடைய விருப்பமும் இருக்கு. ஒருவேளை அவங்க ஒன்றிணையாவிட்டால் ஆ
இல்லை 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 எங்க விருப்பம் எல்லாம் அப்படி ஒன்றும் இல்லை. அம்மாவுடைய தொண்டர்கள் எங்க இருந்தாலும் அவங்க ஓர் அணியில, நான் சொல்ற வார்த்தைக்கு ஓர் அணியில ஒன்று திரண்டால் அது திமுக வீழ்த்துவதற்கு பலனுள்ளதாக இருக்கும்.
சார், அந்த நிலையில வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு எப்படி இருக்கும்? அவங்க எல்லாம் ஒண்ணு கூட போச்சு.
நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேங்க, அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஓர் ஒன்றிணைகிறதுனா ஓர் அணியில் திரண்டு திமுகவை வீழ்த்துவதற்கு வர வேண்டும் சொல்றேன். அப்புறம் உங்க நிலைப்பாடு என்னன்னா, அது மாத்திரம் இல்லை, திமுக வீழ்த்த நினைக்கிற அனைத்து கட்சிகளும் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் சொல்றேன். அதான் எங்களுடைய நிலைப்பாடு. சார் என்னவா இருக்கு?
பச்சைக்கூரி தப்பாதுடா, சிங்க இது சிக்காதுடா, சுத்து போட்டு நிக்காதடா, சூற விட்டா தாங்காதுடா. சிவன்டா சிவன்டா சிவன்டா, எதுக்க எவன்டா எவன்டா எவன்டா.